வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரொம்ப நாள் கழிச்சு நண்டை கண்ணில் கட்டியிருக்காங்க. நம்ம mookkaiyur இங்கே ஆற்றுல வலை போட்டு பிடிப்பாங்க, அவங்ககிட்ட தான் நண்டு நம்ம வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். என்ன நண்டு பார்த்தீங்கன்னா பொட்டு நண்டு. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக பொட்டு வச்சிருக்கு. அதனால தான் இவர் பேர் பொட்டு நண்டு. இந்த பொட்டு நண்டுலேயே ஆண் நண்டு பெண் நண்டு எல்லாமே கலந்துருக்கு. நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஆண் நண்டுனா என்னது பெண் நண்டுனா. இங்கே வாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி இப்படி இருந்தா பெண் நண்டு, இவன் இப்படி குட்டியா இருந்தா இவன் ஆண் நண்டு. பெண் நண்டுல முட்டையெல்லாம் இருக்கும். இந்த இருக்காருங்க முட்டை, இதுலதான் நண்டு வந்து குஞ்சு பொரிக்கும். எல்லாமே நல்லா நிறைய நண்டு இருக்கு, பொட்டு நண்டு தான் எல்லாமே. இந்த நண்டை வந்து இன்னைக்கு நம்ம சூப்பராக உடச்சி க்ளீன் பண்ணிட்டு நம்ம வீட்டில் எல்லாருக்கும் ஃபேவரட்டான நண்டு குழம்பு வைக்க போகிறோம். நண்டு குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது ஃபேவரேட் உங்கள் மீனவனுக்கு, அவங்களுக்கு தான் நண்டு குழம்பு ரொம்ப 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 பிடிக்கும். நண்டு குழம்பு வச்சு நம்ம எல்லாருமே சூப்பராக சாப்பிட போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் எப்படி நண்டு உடைக்கிறதுனா, இப்படி நண்டை எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு இருக்கு பாருங்க, இவனையே யூஸ் பண்ணி லைட்டாக குத்தி விடுங்க, இவன் வந்துடுவான். என்னடா இவன் வீக்காக இருக்கான். அப்போ
ஆண் நண்டு.
இவன் ஓடை எடுத்துட்டு இங்கிட்டு இருக்கிற பூச்சிகளை எடுத்துட்டு இவன் முழுசாக போட்டுடலாம். நண்டுலாம் கிடச்சிச்சுன்னா நண்டை குழம்பு வச்சுட்டு நண்டு காலை மட்டும் எடுத்து வச்சு கூட தனியாக நண்டு சூப் பண்ணிடலாம்.
இது பெண் நண்டு.
காலையில் பிடிச்ச நண்டு தான், நிறைய ஓலக்கா நண்டு கிடக்குச்சு. எனக்கு உடச்சிட்டு வந்தாச்சு கழுவிக்கலாம். கழுவுறதுக்கு மட்டும் ஒரு தனி திறமை வேணும். கையில் போடுவான்.
காலை உடைக்கவே இல்லை, உடைக்க போகுது.
ஆ அந்த காலை உடச்சி தனியாக யார் வேணும்? நீங்களாம் நண்டுகளை பூரா தூக்கிடுவீங்க, காலுகளை பூரா ஒடுக்கி போடுவீங்க. ஏன்னா காலை எடுத்து வச்சு கொஞ்சம் சூப் போடலாம்.
நண்டை வந்து கழுவி சூப்பராக எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குழம்பு கூட்ட போகிறோம். அதுக்கு இந்த நண்டு குழம்புனாவே கத்தரிக்காய் இருக்கணும். கத்தரிக்காய், பச்சை மிளகாய் எல்லாம். முருங்கைக்காய் போடுவாங்களான்னு தெரியல, கத்திரிக்காய் ஓகே. அதுக்கப்புறம் ஒரு டூ தக்காளி அரைச்சி இவனை வெட்டி தான் போடணும். இரு கீழே தேங்காய், அதுக்கப்புறம் நம்ம வீட்டு குழம்பு மசாலாப்படி இந்த இருக்கு பாருங்க. ஆர்டர் போட்டால் உங்களுக்கு இந்த மாதிரி இந்த பேக்கிங்கில் தான் வரும். ஆ நீட்டாக சூப்பராக சிக்கவர். சின்ன குடும்பமாலாம் இருந்தீங்கன்னா அந்த மசாலையை வாங்கி ஒரு மாதத்துக்கு கூட வச்சுக்கலாம். ஆனால் எங்கள் ஃபேமிலியில் இருக்காது. புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி ஊற போட்டிருக்கோம். அடிச்சுச்சா கையெல்லாம் உடஞ்சிரும், பக்கியெல்லாம் நவன்றுங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு டீ கலக்கி விட்டு
என்னடா
எல்லாம் இந்த நண்டு குழம்பு மட்டும் கிண்டுறது தான் கொஞ்சம் சாகசமாக இருக்கும். தக்காளி எங்கடா கத்திரிக்காய் வலிக்குது.
எங்க பாரு போச பாரு.
தக்காளியை பிணைஞ்சு விட்டு கையில் சொடக்கூடுதுக்கா தக்காளி பிணையிறதுக்குள்ள. குழம்பு தூக்கி கொட்டியாச்சு, அடுப்பு வச்சாச்சு. முடிச்சிடும். குழம்பு கொதிக்கிட்டோம்.
பேசுங்க.
இங்கே போட்டாச்சு.
சொல்லி வர மாட்டீங்க.
ஆத்தாடி வாட தூக்குது. ஆத்தா சூ.
சரி, நண்டு வந்தோடனே நண்டு வந்து எப்பயுமே கலர் சேஞ்ச் ஆயிடும். திருச்சி சாப்பிட்டு
இந்த தூக்கி அட்டை தூக்கி
அப்படி அழகா இருக்கா நண்டு குழம்பு. எப்பா ரொம்ப நல்லா நண்டு குழம்பு சாப்பிட்டு.
அத்தை எவ்வளோ அழகா இருக்கீங்க.
வேலை இங்கெல்லாம் இருக்க முடியாது.
அர்ரா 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 அப்படியே கிடக்கு. குழம்பு நல்லா காஞ்சிருச்சு. இறக்கிட்டு தாளிக்க போகிறோம். நண்டு குழம்பு வந்து இந்த மாதிரி மீன் குழம்பு மாதிரி இருக்காது, கொஞ்சம் அந்த முறை விட்ட மாதிரி தான் இருக்கும். அதனால் பயந்துறாதீங்க. எப்பவுமே தாளிக்கும் போது வெங்காயம் கொஞ்சம் இந்த அளவுக்கு நிறமா இருக்கும். அப்பதான் நல்லா குழம்பு வாசம்.
அதெல்லாம் கேட்டு வாங்கணும் தம்பி, வாங்கணும்ல கேட்டு.
அது நண்டு குழம்பு மற்ற குழம்புனாலும் பரவாயில்ல, நண்டு குழம்பு குழம்பு போட்டால் தான் நல்லா இருக்கும்.
ஏன் குழம்பு எல்லாருக்கும் கம்மியாக வச்சிருக்கீங்க? நண்டு குழம்பு மிதக்க மிதக்க சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
ம் கூட ஊற்றுனா தான் சாப்பிட முடியும்.
அவங்க தாண்டா இத்தனை கொண்டு இத்தனை கொண்டா ஊற்றி வச்சிருக்காங்க.
ம் நான் தான் கேட்டேன் கூட ஊற்று. ரெண்டு இந்த சாறு தானே டேஸ்ட்டு.
ஏய் ஜேசர் எங்கடா?
படுத்து.
ம் ரொம்ப நாளாச்சப்பா சுமித்ரா கையில் நண்டு சாப்பிட்டேன். சரி, நண்டு குழம்பு சாப்பிட்டேன்.
சுமித்ரா கையில் இல்லை, மொத்தத்தில் வீட்டில் சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சு.
வீட்லயே எங்கேயா மீன்கள்லாம் எடுத்துக்கிறியே, கருவாடே தின்னுட்டு கிடக்கும். கருவாடு திண்டா அசு வந்துடும். அப்பா ஒன்று
ம் இது பாருங்க. ம் ஒட்டக்கு நிறைய பேர் உள்ள உள்ள சதை எடுப்பாங்க. ம்
நண்டும் கரும்பு ஒன்று தான். கரும்பை சவச்சிட்டு சுத்தோம்ல அந்த மாதிரி நண்டு.
அப்படியே தோடோட. ம்
என்ஜாய்.
நல்லா சல்லு ஊற்றி. ம் பாருங்க, க்ளோஸ் போய்
என்னது?
ஆள் சைஸே கிடையாது. சோறை பாருங்க, கொஞ்சம் நண்டு எத்தனை நண்டு இது வரைக்கும் அஞ்சு நண்டு தின்றுருக்கு, இன்னும் ஆறு நண்டு உள்ள இருக்கு. என்னத்தை சொல்ல.
வச்சதே மூணு நண்டு தான் எல்லாருக்கும். ரெண்டு ரெண்டு நண்டு ஒரு கால். ரெண்டு தான்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சந்திப்போம். டாடா பாய்.